ஈரானுக்கும் சிரியாவில் தற்போது ஆட்சியை கைப்பற்றியிருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சி படைகளுக்கும் இடையிலான ஒரு முருகன் நிலை இருந்து கொண்டே இருக்கிறது ஈரானுடைய டமஸ்கஸ்ல இருந்த தூதுவரயம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிரியாவினுடைய சிறைகளிலே சிறை வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சிரியாவுக்கான தலைவராக செயல்பட்ட சகோதரர் மாமூன் அல் ஜலூலி என்பவர் இன்றைக்கு உடனடியாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் அதையொட்டி தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரியாவினுடைய பிரச்சனையினுடைய தற்போதைய நிலை என்ன என்பதையும் தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இன்றைய தினம் சிரியாவை சிறிய கிளர்ச்சி படை கைப்பற்றியிருக்கிறது அதனுடைய முழு விவரங்கள் இதற்கு முன்பதாக நாம் வெளியிட்டிருக்கக்கூடிய சிரியாவுக்குள் கிளர்ச்சி படை நுழைந்த விதத்தையும் கைப்பற்றிய விதத்தையும் தெரிந்து கொள்ள முடிகிறார் அதே நேரம் இந்த வீடியோவில் என்ன நடக்கிறது என்பதோடு சேர்த்து சிரியாவினுடைய தற்போதைய நிலையை குறிப்பாக கடந்த மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேல்

மூன்றாவதாக சென்ட்ரல் காசா பகுதிகளிலும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இப்படியான நிலையில காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராட்ட ராணுவத்தினரும் இன்றைக்கு மீண்டும் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள் குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக வடக்கு காசா தெற்கு காசாவுக்கு இடையில இருக்கக்கூடிய நெட் காரிடோர் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி இந்த பகுதிகளில் தான் இஸ்ரேல் தன்னுடைய ராணுவ தளவாடங்களை ஆயுதங்களை கொண்டு வந்து சேமித்து வைக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது இந்த பகுதிகளை நோக்கி பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார் அதே நேரம் ட்ரிபிள் ஒன் என்கிற ஒரு புது வகையான ஏவுகணை தாக்குதல்களை ராக்கெட் தாக்குதல்களை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுடைய படைகளை நோக்கி நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது நாட்களாக இதுவரைக்கும் இந்த ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்படவில்லை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய எந்த இராணுவ குழுக்களும் இந்த வகையான ஆயுதங்களை பயன்படுத்தாத நிலையில் இன்று முதல் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி ஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் பொதுவாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பயன்படுத்துகிற பெரும்பாலான ஆயுதங்கள் அவர்களுடைய சொந்த தயாரிப்பாக இருக்கிறது அந்த வகையில் இந்த என்பது அவர்களுடைய சொந்த தயாரிப்பா அல்லது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டதா என்கிற விவரங்கள் இல்லை ஆனாலும் ஒரு புதிய வகையான ஆயுதத்தின் மூலமாக ஒரு ராக்கெட்டின் மூலமாக தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு தியாகி அபு அலி முஸ்தபா என்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய படைப்பிரிவும் அங்கிருக்கக்கூடிய இன்னும் ஒரு உமரால் காசிம் என்கிற படைப்பிரிவும் இணைந்து மேலதிகமாக நெட்ஜாரின் காரிடோர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவத்தின் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் நீங்க இங்க பார்க்கலாம் ஈவோ மேக்ஸ் என்று சொல்லக்கூடிய இது ஒரு குவாட் கேப்டர் என்று சொல்லுவார்கள் அத கண்காணிக்கக்கூடிய ஒரு ட்ரோனாகவும் இது செயல்படும் அதே நேரம் பொதுமக்களை நோக்கி தாக்குதல் நடத்துகிற ஒரு ட்ரோனாகவும் இது பயன்படுத்தப்படும் பறந்து கொண்டே மக்கள் மீது ஷூட்டிங்கும் பண்ணுவாங்க அதே போன்று வீடியோ கவரேஜும் பண்ணுவாங்க அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ட்ரோன் ஒன்றை இன்றைக்கு தரையிறக்கி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற ஒரு செய்தி அவர்கள் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள் அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் நான்குக்கு மேற்பட்ட மேலதிக ராணுவ வெஹிக்கிள்ஸும் அளிக்கப்பட்டிருக்கிறது மொத்தம் எட்டு ராணுவ வாகனங்களை இன்றைக்கு அளித்திருக்கிறார்கள் அது தொடர்பான வீடியோக்களையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருப்பதை அவர் தளங்களிலும் அரபு பக்கத்திலும் போய் பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ரஃபாவுக்கு கிழக்கு பகுதிகளில் ஜெனீனா என்கிற பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை ஏற்றி கொண்டு சென்ற பொறியியல் படையின் மீது அவர்களுடைய இன்ஜினியரிங் படைப்பிரிவின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று பேர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் எது எப்படி போனாலும் பாலஸ்தீன விடுதலைப் போராட்ட அமைப்பினர் தங்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் பாலஸ்தீனத்திற்குள் இடைவிடாத வான்வழி தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் தொடர்ந்து நடத்தி வருகிறது என்பதை நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக எமன்ல இருந்து போராடக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேலுடைய ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனம் இஸ்ரேலிய பகுதிகள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அந்த ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாமல் அது இஸ்ரேலுடைய பகுதிகளை தாக்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி அதே நேரம் எமனுடைய ஹூதிகளோடு இணைந்து இருக்கக்கூடிய படைப்பிரிவும் பிரிவும் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய இஸ்ரேலு துறைமுகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எப்படியும் எது எப்படி போனாலும் ஆதரவான தங்களுடைய ஊதிகள் தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரத்தில் மீண்டும் ஈராக இருக்கக்கூடிய படைப்பிரிவினரும் பிரிவினரும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இந்த தான் இன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரியும் நாட்டை விட்டு வெளியேறி வெளியேறியிருக்கிறார் கிளர்ச்சி படையினுடைய கைகளிலே வந்திருக்கிறது கிளர்ச்சி படை ஆட்சியை இருக்கிறார்கள் சிரியாவினுடைய பிரதமராக செயல்பட்டவரே அடுத்த தலைமைத்துவம் அறிவிக்கப்படுகிற வரைக்கும் நாட்டினுடைய பொதுத்தலங்களை கண்காணிக்கக்கூடியவராக இருப்பார் என்று கிளர்ச்சி படையினுடைய கூட்டணி தலைமை அறிவித்திருந்த நிலையில சற்று முன்னால் அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார் இனிமேல் அவர் பொறுப்பில் இருக்க மாட்டார் என்று கிளர்ச்சி படைகளுடைய ஒட்டுமொத்த தலைமையகமும் அறிவித்திருக்கிற செய்திகளும் சற்று முன்னால் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இந்த ஆசாதினுடைய வெளியேற்றத்தை தொடர்ந்து ஈரானுக்கும் சிரியாவில் தற்போது ஆட்சியை கைப்பற்றியிருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சி படைகளுக்கும் இடையிலான ஒரு நிலை இருந்து கொண்டே இருக்கிறது ஈரானுடைய டமஸ் டமஸ்கஸ்ல இருந்து தூதுவர் ஆலயம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது ஈரானுடைய தூதுவர் ஆலயம் மட்டுமில்லை பாராளுமன்றத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றி இருக்கிறாங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் போது இது நாம் நடைபெறும் என்பது சாதாரணமான ஒரு நிகழ்வு தான் இலங்கையிலேயே ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற நேரத்தில் கோட்டாபே ராஜபக்ச வெளியேற்றப்படுகிற நேரத்தில் இந்த மாதிரியான ஜனாதிபதி மாளிகை கைப்பற்றப்பட்ட காட்சிகளை நம்ம பார்த்தோம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும் பல நாடுகளில் பங்களாதேஷில் இதுவே நடைபெற்றதை நம்ம பார்த்துருக்கிறோம் பாகிஸ்தான் அந்த அடிப்படையில் சிரியாவிலும் இதே போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது குறிப்பாக தூதுவரயம் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இருந்து கொண்டு சென்றிருந்த பயணிக்கிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன சிரியாவுக்கு சென்ற கப்பலை மீண்டும் திருப்பி எடுத்திருக்கிறது சிரியாவுக்கும் இடையில தற்போது சுமூகமான நிலை இல்லை என்பது புரிகிறது மட்டுமல்லாமல் தற்போது சிரியாவை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்கிற நிலைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தள்ளப்பட்டிருப்பதையும் நாம் உணர முடிகிறது குறிப்பாக சிரியாவில் பல மாற்றங்கள் இன்றைக்கு நடந்திருக்கின்றன அதில் நீங்கள் பார்க்க முடியும் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிரியாவினுடைய சிறைகளிலே சிறை வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சிரியாவுக்கான தலைவராக செயல்பட்ட சகோதரர் மாமுன் அல் ஜலூலி என்பவர் என்பவர் இன்றைக்கு உடனடியாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் சிறைகளையும் அவங்க கைப்பற்றிருக்கிறாங்க ரபிள்ஸ் கைப்பற்றிய நேரத்தில் அங்கு அநியாயமாக சிறை வைக்கப்பட்டிருந்தவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் இங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு கேட்டால் சிரியாவில் இருந்துதான் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணப்படுகிறது அதே நேரத்தில் ஹெஸ்புல்லாக்கள் பாலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் ஈரான் பாலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது ஆனால் இஸ்புல்லாக்கள் ஆதரவாக இருந்தாலும் ஈரான் ஆதரவாக இருந்தாலும் சிரியாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் அசாதுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர் படைகளோடு தான் சேர்ந்து இருந்தார்கள் அப்படி இருந்த நிலையில்தான் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சிரியாவுக்கான தலைவர் கைது செய்யப்பட்ட சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படி அடைக்கப்பட்டிருந்தவர் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் இவருடைய வீடியோக்களும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது இருக்கிறது சிரியாவினுடைய தலைநகர் டெமஸ்கஸ்ல அவர் சுஜூதில் விழுந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி தொழுகிற காட்சிகளும் சற்று முன்னால் வெளியாகி இருப்பதை பார்க்க முடியும் இதை தவிர்த்து இவரோடு சேர்த்து நாற்பது ஆண்டுகளாக செட்னாயா சிறையில் சிரியாவில் இருக்கக்கூடிய சிறையில் இருந்த ஜெனினை சேர்ந்த பாலஸ்தீனியர் அலி யஹியா அவர்களும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இவர்

விடுதலை அமைப்பினரோ ஹெஸ்புல்லாக்களோ இதுவரைக்கும் மாற்றம் தொடர்பாக வெளியிடவில்லை சிறையில் இருந்த சிரியாவில் இருந்து இயங்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் ஜெனினை சேர்ந்த பாலஸ்தீனியரும் இன்றைக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டிருக்க இருக்கிறார் என்கிற நற்செய்திகளும் உருவாகி வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் மூன்று மில்லியன் மக்கள் காசாவில் இருந்து எப்படி அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள் இதே போன்று பஷரல் அல் அசாதினுடைய ஆட்சியை பொறுக்க முடியாம அகதிகளாக துருக்கியில் சென்று அகதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த சிரியாவை சேர்ந்த த்ரீ மில்லியன் மக்கள் மூன்று மில்லியன் முப்பது லட்சம் மக்கள் மீண்டும் சிரியாவை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள் துருக்கியில் இருக்கக்கூடிய அகதிகளாக இருந்தவர்கள் இவர்கள் தற்போது சிரியாவுக்கு படையெடுக்க ஆரம்பித்து குடும்பம் குடும்பமாக சிரியாவுக்கு வரக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருப்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிற அதே நேரத்தில் திடீரென இந்த கிளர்ச்சியாளர்கள் சிரியாவை கைப்பற்றி நாங்கள் கைப்பற்றிவிட்டோம் என்று அறிவித்த கையோடு இஸ்ரேல் தன்னுடைய படையை தரைப்படையை சிரியாவுக்குள் அனுப்பி இருக்கிறது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம் அதாவது சிரியாவுக்குள்ள நுழைந்த இஸ்ரேலுடைய படைகள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் இதெல்லாம் வான்வழி தாக்குதல்கள் தரைவழி தாக்குதல்களை முதலில் ஆரம்பித்திருக்கிறார்கள் குறிப்பாக போராளி குழுக்களாக கிளர்ச்சி படையினர் கைப்பற்றியதற்கு பிறகு இஸ்ரேலுடைய படைகள் முதல் கட்டமாக கனித்ரையா என்கிற ஒரு பகுதி இந்த பகுதிக்குள் தான் தரைப்படையாக நுழைந்திருக்கிறார்கள் இது பஃபர் ஜோன் என்று சொல்லுவார்கள் இரண்டு நாட்டுக்கும் சொந்தமில்லாத பகுதிகளாக இருக்கும் அது இஸ்ரேலும் சொந்தம் கொண்டாட முடியாது சிரியாவும் சொந்தம் கொண்டாட முடியாது ஐம்பது ஆண்டுகளாக பஃபர் ஜோனாகத்தான் இந்த பகுதி இருந்து வந்த நிலையில் பஷரல் அல் ஆசாத் தோல்வி அடைந்து வெளியேறியவுடன் இஸ்ரேலுடைய ராணுவம் இந்த பகுதிகள் பஃபர் ஜோனை தாண்டி தங்களுடைய ராணுவ டேங்குகளை நகர்த்தி இருக்கிறார்கள் சில பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் பீரங்கி குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கோலான் மலை குன்றிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஹான் அர்னாபேக் என்கிற ஒரு பகுதி சிரியாவினுடைய ஒரு பகுதி அந்த பகுதிகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தரைவழியாக நுழைந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது ஏற்கனவே நான் சொன்ன பகுதியாவது ஜோன் பகுதி இது பஃபர் ஜோன் பகுதி கிடையாது இது நெஜ சிரியாவாகவே இருக்கிறது அந்த பகுதிகளுக்கும் அவர்கள் நுழைந்திருக்கிறார்கள் குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட கோலானுக்கும் சிரியாவுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நிறுவப்பட்ட இடையகம் மண்டலம் முதல் கட்டமாக நுழைந்தார்கள் அதற்கு பிறகு சிரியாவுக்குள்ளேயே அவர்களுடைய தரைப்படை நுழைந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி சிறிது நேரத்திலேயே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய தொண்ணூத்தி எட்டாவது பிரிவு பாராட்ரூப்பர்களும் கமாண்டோக்களும் சிரியாவினுடைய எல்லையில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகிய அதே நேரத்தில் சிரியாவுக்குள்ளே மிக முக்கியமான ராணுவ தளங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களையும் வான்வழி

மீது தாக்குதல் நடத்திவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள் குறிப்பாக ஈரான் வழங்கிய பல ஆயுதங்கள் சிரியாவிலே இருக்கிறது அசாதுடைய படைகள் அதை எதிராக கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக பயன்படுத்தவில்லை எது எப்படி போனாலும் ரஷ்யா வழங்கிய பல ஆயுதங்கள் இருக்கிறது திடீரென கிளர்ச்சி படை அதை எடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக ஆதரவாக தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டால் அது மிகப்பெரிய சிக்கலாக இஸ்ரேலுக்கு மாறிவிடும் என்று நினைக்கிறது அந்த அடிப்படையில் விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் விடுவிக்கப்படலாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் சிரியாவினுடைய புதிய ஆட்சிக்கும் இடையில ஏதோ ஒரு வகையான நெருக்கம் இருக்கிறது என்பது இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய முடிகிறது எப்படியாயினும் இந்த செய்திகள் ஊடாக இஸ்ரேல் சிரியாவை மொத்தமாக நொறுக்கிவிட பார்க்கிறது சிரியா மீண்டும் பழைய மாதிரி எழுந்து நின்றுவிடக் கூடாது என்று நினைக்கிறது அந்த அடிப்படையில் தான் சிரியா மீதான தாக்குதலையும் அவர்கள் தொடர்ந்திருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் சிரியாவினுடைய கிளர்ச்சி படைகள் ஆட்சியை கைப்பற்றி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக படையெடுப்பார்களா இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவார்களா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வந்து நிற்பார்களா காசாவை பாதுகாக்க வருவார்களா என்கிற பல கேள்விகள் இருக்கிறது ஏன்னா ஏற்கனவே சிரியாவில் அசாதினுடைய ஆட்சியின் போது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீதான தாக்குதலின் போது ஹிஸ்புல்லாக்கள் அங்கு சென்று அசாதுக்கு ஆதரவாக நின்ற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய அப்போதைய கமாண்டரும் மரணித்த தலைவருமான ஷேக் யஹியா சின்வார் அவர்கள் அதற்கு எதிராக கருத்து வெளியிட்டிருந்தார் ஹிஸ்புல்லாக்களோடு முரண்டுபட்டு கொண்டார் ஹிஸ்புல்லாக்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான பல ஆண்டுகால தொடர்புகள் நீக்கம் செய்யப்பட்டிருந்த தொடர்பே இல்லாமல் இருந்தார்கள் இந்த நன்னம்பிக்கைகள் எல்லாம் இந்த நல்ல செயல்கள் எல்லாம் அங்கிருக்கக்கூடிய கிளர்ச்சி படையில் இருக்கக்கூடிய பல பேருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு காரணத்தினாலேயும் திடீரென அவர்கள் காசாவுக்கு ஆதரவாக வந்து நிற்கவும் கூடும் என்றும் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன இந்த எல்லாம் பார்க்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா செய்திகள் நேற்று வருகிற செய்திகள் இன்றைக்கு மாற்றமடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிற யுத்தம் ஒன்று வருகிற காரணத்தினால அந்த கிளர்ச்சி படையும் கைப்பற்றி இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த கிளர்ச்சி படை எப்படிப்பட்டவர்களாக இருக்க போகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாத ஒன்றாக இருக்கிறது எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் கிளர்ச்சி படையினுடைய அடுத்த மூ எப்படி இருக்க போகிறது என்பதை எது எப்படி போனாலும் இதை இஸ்லாத்தினுடைய ஒரு மாபெரும் வெற்றியாக இஸ்லாத்தினுடைய படைப்பிரிவு வந்து கைப்பற்றிவிட்டது என்கிற பார்வையில் நேரில் பார்த்து விட முடியாது என்பதை கடந்த வீடியோவிலேயே நம்ம சொல்லியிருக்கிறோம் இது சிரியாவுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆயுத ரீதியிலான கிளர்ச்சி படையினுடைய வெற்றியே தவிர வேறு எந்த விதமான வெற்றிகளும் கிடையாது பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த படைப்பிரிவுகளும் அந்த கிளர்ச்சியாளர்களும் சிரியாவை மீட்டெடுத்ததாக சொல்லுகிறவர்களும் பாலஸ்தீனத்திற்காக வருவார்களா பாலஸ்தீனத்தை மீட்டெடுப்பார்களா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்களா இஸ்ரேலுக்கு எதிராக நிற்பார்களா என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் தான் பார்க்க வேண்டும் வல்ல ரஹமான் அனைவரும் அமைதியாக இருக்கக்கூடிய அனைவரும் நிம்மதியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக மாறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் இதுவாகத்தான் இருக்கின்றன அடுத்தடுத்த செய்திகள் வரும்போது அதையும் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் இன்றைக்கு சிரியாவினுடைய செய்திகள் தான் மிகைத்திருக்கிறதையே தவிர காசாவினுடைய செய்திகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை காசாவினுடைய செய்தி செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கின்றன அந்த செய்திகள் வெளிவருகிற போது அத்தனை செய்திகளையும் உங்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் ஆலமி